நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பூக்கடை கார்னரில் கழிவுநீர் செல்லும் பாதையில் அடைப்பு ஏற்பட்டதால் மழைநீர் தேங்கி பள்ளி செல்லும் மாணவ மாணவிகளுக்கும் வாகனம் மற்றும் பொதுமக்களுக்கும் இடையூறாக இருப்பதை அறிந்த தன்னார்வலர்கள் நகர்மன்ற தலைவர் பாப்பு கண்ணன் அவரிடம் தெரிவித்தனர். உடனடியாக நகர்மன்ற தலைவர் பாப்பு கண்ணன் அவர்கள், நகர்மன்ற துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் அவர்கள், கமிஷனர் திருமால் செல்வம் ஆகியோர் நேரில் சென்று துப்புரவு பணியாளர்களை வரவழைத்து அடைப்பினை சரி செய்து மழை நீரை உடனடியாக அகற்றினர். மதுரை ஸ்ரீ மீனாட்சி அரசினர் மகளிர் கலைக்கல்லூரி வளாகத்தில் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் மூன்று மணி வரையிலும் ஊரக மற்றும் நகர்ப்புறங்களை சேர்ந்த ஆண் பெண் இருபாலரும் தங்களுக்கு ஏற்றாற்போல் தகுதி மற்றும் விருப்பங்களுக்கு ஏற்ப வேலைவாய்ப்பு பெற்றிட வேலைவாய்ப்பு முகாம், மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் நடத்துகிறது. இம்முகாமிற்கு வருபவர்கள் கல்வி சான்றிதழ்கள், அசல், நகல், ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இவைகளுடன் முகாமில் கலந்து கொண்டு பயனடையுமாறு மாவட்ட ஆட்சியர் மூலமாக தெரிவிக்கப்படுகிறது. விருதாச்சலம் மாவட்டம் அக்கரவள்ளி ஊராட்சியில் ஊராட்சி மன்ற உறுப்பினர் ராஜேஸ்வரி என்பவர் ஊராட்சி மன்றத்தில் நடந்த ஒன்பது கோடி ரூபாய் அளவில் மக்களுக்கு பயன்படும்படி பல பணிகள் செய்துள்ளதாக ஊராட்சி மன்றத்தில் கணக்கு வைத்துள்ளார்கள். மக்களுக்கு எந்தவித பணிகளும் செய்யாமல் ஒன்பது கோடி ரூபாய் கையாடல் நடந்துள்ளது என ஆதாரப்பூர்வமாக ஊராட்சி மன்ற உறுப்பினர் ராஜேஸ்வரியின் கணவர் பல ஆதாரங்களை அதிகாரிகளுக்கும் கலெக்டர் மற்றும் முதல்வர் அலுவலகத்திற்கும் அனுப்பி வைத்த பின் நடவடிக்கை எடுக்க சொல்லி அங்கிருந்து ஆர்டர் வந்த பின்னும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் இல்லை. அறுபத்தி ஐந்து கிலோ மனுக்கள் மூட்டையுடன் கலெக்டர் ஆபீஸில் நேரடியாக கலெக்டரை சந்தித்த போது ஆதாரங்களை நேரில் காட்டிய போது பத்து நாட்களில் பிரச்சனைகளை முடித்து தருகிறோம் என திருப்பி அனுப்பியுள்ளார் மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.